உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
நாம் தமிழர் கட்சி என்பது பதினான்கு வருடங்களாக தனித்தே களம் காண்கிற ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என்று இந்தியாவிலே யாரும் கொடுக்க முடியாத பெண்ணிய சமத்துவத்தை ஐம்பது சதவீதத்தை உறுதி செய்த ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி நாங்கள் வாங்கின ஒவ்வொரு முப்பத்தோரு லட்சம் ஓட்டுகளும் ஒரு ரூபா காசு கொடுக்காம முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். மற்றவன் வந்து காசு கொடுப்பான், ஆயிரம் ரூபா கொடுப்பான், ஐநூறு ரூபா கொடுப்பான். என்ன செஞ்சீங்க? இது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க? ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயா ஐயாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி அவன் ஆட்டையை போடுவான். ஆ ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டை வித்துட்டு நீங்களும் அப்படியே இருக்கிறீங்க, நாங்களும் அப்படியே இருக்கிறோம். இந்த தலைமுறை மாறுறதுக்கு ஒரு வழி செய்யுங்க. எங்க வேட்பாளர் வந்து இருபத்தாறு வயசு தான். டாக்டர் வேலையை விட்டுட்டு அவர் போய் வந்து டாக்டர் வேலையை பார்த்தாருன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாரு. அந்த வேலையை விட்டுட்டு தான் வந்து இங்க மக்கள் பணி செய்யறதுக்கு வந்திருக்காரு. எங்க வேட்பாளருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. எங்கள் அண்ணன் சீமான் வந்து தனிச்சு நிக்கிறாரு. அவருக்கு ஆயிரம் கோடி பேரம் பேசுறாங்க. ஆயிரம் கோடி இருபது பதினஞ்சு சீட்டு கொடுக்குறேன், அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களை முதலமைச்சர் வேட்பாளரை நிக்க வைக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. அதையெல்லாம் மறுத்துட்டு தான் நாங்க தனியா நிக்கிறோம். நாங்க வந்து வழி இல்லாம தனியா நிக்கல, தனித்தே கலைஞர் உங்களை நம்பி மக்களை நம்பி தான் நிக்கிறோம் தனியா. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாங்க வந்து வேலையை விட்டுட்டு நான் இப்ப கூடி இருக்கிற யாரும் நூறு ரூபா இருநூறு ரூபா கூட்டு கூப்பிட்டோமா சொல்லுங்க, உங்க மனசாட்சி விட்டு சொல்லுங்க. எவ்வளவு வந்து நாங்க வேலை வெட்டியை விட்டுட்டு இந்த நாம் தமிழர் கட்சியில நாங்க இளைஞர்கள் படித்தவர்கள் வருங்கால தலைமுறைக்காக நாங்க வந்து பயணிக்கிறோம். பாருங்க, நம்ம பக்கத்துல சிவகாசி சிவகாசி ஊர்ல தன் வாழ்வாதாரத்தை இழந்துடக்கூடாதுன்னு வேலைக்கு போறாங்க. வெடிவிபத்து நடந்துருது. வெடிவிபத்து நடந்த இடத்துல மூணு லட்சம் ரூபா கொடுக்குறான். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறான். என்ன இது? என்ன இது? யாருக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்? இவங்க பாருங்க, பாஜகவை திமுக எதிர்க்காது. பாஜகவை எதிர்க்கிறதுன்னு சொல்லி சும்மா வேஷம் தான் போடும். எச் ராஜாவை முதல் முதல்ல சட்டமன்றத்துக்கு அனுப்புனது இந்த திமுக தான். திமுக தான் வந்து முதல் முதல்ல சிபி ராதாகிருஷ்ணனை ஐயா நல்ல கண்ணும தோக்கடிச்சு சிபி ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனது இந்த திமுக, திருட்டு திமுக. என்ன நீ பாஜக எதிர்க்கிற? வெள்ளை கொடி புடிச்சிட்டு எதுக்கு நின்னீங்க? வெள்ளை கொடை புடிச்சிட்டு, வெள்ளை கொடை வெள்ளை கொடை எங்கேயா பாத்திருக்கீங்களா நீங்க? நம்ம ராஜபாளையத்துல வெண்குடை திருவிழா நடைபெறும், அங்கதான் நீங்க வெள்ளை கொடை பார்க்க முடியும். ஐயா மோடி இங்க இல்லாட்டி ஈடியே எங்க நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு ஐயா இங்க மோடி இங்க வந்துட்டாரு அப்படின்னா வெள்ளை கொடையை பிடிச்சி நின்றுவாரு. யாரு? ஸ்டாலின். ஸ்டாலின் ஐயா வெள்ளை கொடையை பிடிச்சி நிக்க எதுக்கு? இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல எப்படி சண்டைக்கு வந்த உடனே போருக்கு வந்த உடனே வெள்ளை கொடியை பிடிச்சி வடிவேலு அப்படியே போவாரோ அது மாதிரி இங்க வெள்ளை கொடையை பிடிச்சிக்கிட்டு மோடி இங்க வந்த உடனே பயந்துக்கிட்டு பாஜகவை எதுக்குறோம், அதை எதுக்குறோம், இதை எதுக்குறோம் உருட்டிக்கிட்டு இருக்க. பாஜக தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஆனா அதை வந்து திமுக வச்சு எதுக்க இது இல்லை. நாங்க நிக்கிறோம், நாங்க நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா நிக்கிறோம் களத்துல. எங்களுக்கு வாய்ப்பு சொல்லுங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி அதாவது இந்த நாட்டுல வந்து பணத்தை திருடுவான், நகையை திருடுவான். பாருங்க, எங்க விவசாயி சின்னத்தை திருடிட்டான். பாரதிய ஜனதா பாரதிய பிரஜா கட்சி வாயில நுழையாது, கர்நாடகா சேர்ந்த ஒரு கட்சி. விளக்கண்ண வந்து வந்து இங்க வந்து நாற்பது தொகுதியில நான் போட்டு விடுவேன், புடுங்க போறேன் அப்படின்னு வந்து இங்க நிக்கிறான். எங்க சின்ன வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. அவன் சின்ன விவசாய சின்னத்தை வேணுக்கு முன்னா எங்களுக்கு ஓட்டி விடக்கூடாதுன்னு அஞ்சாயிரத்துல இடத்துல வச்சிருக்கான். என்னடா கிழிக்க போற நீ? உனக்கு என்னடா இங்க வந்து இருக்கு? நாங்க வந்து நல்லதை பேசுறோம். நாங்க வந்து படிக்கிற பிள்ளைகள். எனக்கெல்லாம் இது முத மேடை தான். நான் பெரிய வந்து பேச்சாளர், இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் பேச்சாளரோ இல்ல வந்து எங்க அப்பா அம்மா வந்து பெரிய அரசியல் வாரிசுகளோ கிடையாது. நாங்க வந்து முதல் தலைமுறை தான். நாங்க அடுத்த தலைமுறை வாரிசுகளுக்காக தான் நிக்கிறோம். இங்க வந்து ஒவ்வொரு நாளும் கன்னியாகுமரியிலிருந்து பாருங்க, நீங்க கன்னியாகுமரி மலைகள்ல உங்களால நம்ப முடியுதான்னு பாருங்க. எழுநூறு லாரிகள் ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் மலையை வெட்டிட்டு எடுத்து புளியற வழியா எடுத்து கேரளா கொண்டு போய்கிட்டு இருக்கான். என்னன்னு பாருங்க. நீங்க ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, வரிசைக்கா வந்து லாரிகள் நிற்கும். அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு தெரியல. நம்ம பாட்டானும் முப்பாட்டானும் நம்மளுக்கு வந்து வீடு காரு சொத்து சேர்த்து வச்சுட்டு போல. ஆனா அந்த மலையை அப்படியே வச்சுட்டு போனா, இந்த காத்தை அப்படியே வச்சுட்டு போனா, இந்த கம்மா குளம் குட்டையை அப்படியே வச்சுட்டு போனா. ஆனா நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு என்ன வச்சுட்டு போக போறோம்னு கேளுங்க. அதை சிந்திங்க. நீங்களும் ஆயிரம் ஐநூறுக்கு வாக்க போட்டுட்டு வருங்கால தலைமுறை எங்களை போல இங்க தெருவில் நின்று கத்த விட்டுறாங்க. நான் வந்து கத்துறேன் அப்படின்னா எனக்கு இந்த கட்சி காசு கொடுக்கும் அப்படின்னு இல்லை. நான் இறங்கி போனேன்னா ஒரு காசு முட்டாய் கூட வாங்கி தராது. அவ்வளவுதான் எங்க கட்சி, அவ்வளவுதான். நாங்க எங்களுக்கு பொருளாதாரம் கிடையாது. நாங்களே ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி ஐநூறு ஆயிரம் போட்டு தான் அந்த மேடையை அமைச்சு உங்களுக்கு முன்னாடி இன்னும் கத்திக்கிட்டு இருக்கோம். வருங்கால தலைமுறைக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்க வந்து இப்ப கொடுப்பான் பாருங்க, இது வரைக்கும் காசு கொடுக்கல. வருவான் வந்து நைட்டு வந்து பெரிய கோழி பிடிக்கிற மாதிரி வந்துட்டு கோழி திருட மாதிரி வந்து வந்து காசை கொடுத்துட்டு போவான். அதெல்லாம் வாங் வாங்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. இல்லை அப்படின்னா உங்க வறுமையின் காரணமா வாங்கிட்டீங்க அப்படின்னா வாங்கிட்டு அவன் உங்களுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தான்னா அவன் ஐநூறு கோடி கொள்ளையடிப்பான். ஐநூறு கோடி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஐநூறு கோடி கொள்ளை அடிச்சுட்டு அவன் வந்து மறுபடியும் அவங்ககிட்ட வந்து வாக்கு கேட்பான். அதை வந்து நீங்க பார்த்து சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. எங்கள் வேட்பாளர் வந்து இருபத்தாறு வயசு தான், கௌசிக் வேட்பாளர். அவர் வேலை வெட்டியை விட்டுட்டு வந்திருக்காரு. எங்களுக்கு வாய்ப்பை செலுத்துங்க.
நடக்கவிருக்கிற ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னத்துக்கு விவசாய சின்னம் எங்க எல்லாத்துக்கும் பதிவு வச்சிருந்தாங்க. விவசாய சின்னம் வந்து எங்க ஊர்ல வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க யாருப்பா, யாரு விவசாய கட்சியா அப்படின்னு கேட்பாங்க. எங்களை எங்களை பார்த்தே விவசாய கட்சி அப்படின்னு நாங்க சின்னத்தை அவ்வளவு எளிமையா கொண்டு போய் சேர்த்திருந்தோம். ஆனா இங்க வந்து எங்களுக்கு அதை உடைச்சி வேற யாரும் இல்லை, நம்ம அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து மோடி காலில் விழுந்து சின்னத்தை எடுத்துட்டாரு எங்கிட்ட இருந்து. சின்னத்தை எடுத்துட்டு இப்ப ஜெயிக்கலாம் கனவு பகல் கொலை கண்டுகிட்டு இருக்காரு. அவரை வந்து தமிழ்நாட்டுல ராஜா இது அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் சொன்ன மாதிரிதான், கர்நாடகால வேணா நீ சிங்கமா இருக்கலாம், இங்க வந்து ஆடுதான். அண்ணாமலை வெறும் ஆடு, அதுவும் பலியாடு, அவ்வளவுதான். இங்க வந்து நீ தமிழ்நாடு, இங்க உன் பருப்பு வேகாது. நீ எங்கேயா உத்தரப்பிரதேசல, பீகார்ல, குஜராத்ல போய் ஏதாவது சொல்லி ஏதாவது உருட்டிக்கிட்டு கடை வாயில வடை சுடுங்க. ஐயா மோடி என்ன சொன்னாரு? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பதினஞ்சு லட்சம் ரூபா ஒவ்வொரு இந்திய நாட்டின் குடிமகனுக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவேன்னாரு. அக்கௌண்ட்ல போட்டாரா? அப்புறம் வந்து அவரு பாஜக சேர்ந்த அமைச்சர்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னையா பதினோ பதினஞ்சு லட்சம் ஒவ்வொரு நாட்டின் குடிமகனுக்கு போடேன்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு நிதின் கட்கரி அவரு அவர்கிட்ட கேட்கறாங்க. அவரு ஐயா நாங்க ஜெயிப்போம்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க சும்மா அடிச்சு விட்டோம், மக்கள் ஓட்டை போட்டு இங்க ஜெயிச்சு வச்சுட்டான், எங்களுக்கெல்லாம் அதை பத்தி ஒண்ணும் தெரியாதுட்டான். பண மதிப்பிழப்பு, பண மதிப்பு ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஒரே நாடு. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாசம் ஐயா இங்க செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு வெளிநாடு போயிட்டாரு. யாரு? நம்ம ஐயா மோடி. அவர் வெளிநாடு போயிட்டாரு. நம்ம இங்க ஏடிஎம் வாசல்லையும் பேங்க் வாசல்ல நம்ம தான் காத்து கிடந்தோம். காலையில மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்காரு ஒரு அப்பா, இன்னைக்கு நைட்டு பணம் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாரு. எப்படி கல்யாணத்தை நடத்துவாரு? அவ்வளவு எல்லாத்துலயும் தோல்வி திட்டம். வாயிலே வடை சுடுறதுதான் இந்த பாஜக காரங்களுக்கு வேலையே இதுதான், வாயில வடை சுடுறது. இந்த திமுக காரங்க எல்லாத்தையும் காசை கொடுத்து என்னன்னாலும் பண்ணிடலாம், ஆனா எல்லா அட்டுழியும் பண்ணலாம், ஆனா காசை கொடுத்து எல்லாத்தையும் சரி செய்யறது இதுதான் திமுக. அதிமுக அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட் படுகொலை நடந்துச்சு. எங்க போறாரு இவரு? எடப்பாடி ஐயா பழனிசாமி ஐயாட்ட கேக்குறாங்க, ஐயா பதிமூணு பேர்த்த சுட்டு கொன்னுட்டாங்க, என்ன அங்க நானே டிவியில பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு. இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர், இவரும் ஓட்டு கேட்டு வராங்க, நீங்களும் ரெட்டலைக்கே ஓட்டை போட்டுக்கிறீங்க. ரெட்டலை தி உதயசூரியன், இது ரெண்டே விட்டு அவங்களுக்கு என்ன தெரிஞ்சு எல்லாத்தையும் இந்த ரெட்டலை உதயசூரியன் தான் மறுபடி மறுபடியும் மாத்தி மாத்தி என் மக்கள் வாக்கு செலுத்துறீங்க. இந்த ரெட்டலை உதயசூரியன் இந்த தடவை நீங்க நினைச்சாலும் போக முடியாது, ஏன்னா சின்ன இருக்காது, கூட்டணி கட்சி கொடுத்துட்டான். அதனால மைக்கு சின்னத்துக்கு போடுங்க. எங்கள் சின்னம் வெற்றி சின்னம், மைக்கு சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, அரசியலின் உண்மையான அரசியல் தலைமைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு. மறந்துடாதீங்க. ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிற இந்த இன்னொரு முறை அதிமுக ஜெயிச்சதுன்னா அது ஒரு வெறும் செய்தி, இன்னொரு தடவை வந்து திமுக ஜெயிச்சுன்னா அது ஒரு செய்தி. ஆனா இங்க நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரே ஒரு தொகுதியில தச்சாங்க, அது மக்கள் புரட்சிடா. எவ்வளவு எவ்வளவு எளிய மக்கள் நாங்க வந்து நிற்கிறோம். நாங்க வந்து பெரிய, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெரிய பெரிய குடும்பத்துக்காரங்க இல்லைங்க, நாங்களும் கூலி வேலை பார்க்கிற அப்பாவுக்கு பிறந்தவங்க தான். நாங்களும் இப்ப படிச்சுக்கிட்டு படிச்சிருக்கோம், M B A M M M B A B Com B A எல்லாம் படிச்சிருக்காங்க. ஆனா வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து சொமாட்டோ ஸ்விக்கியில வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு வந்து என்னன்னா வேலை கொடுக்கறத பத்தி ஒண்ணுங்க இது இல்லை. இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஆனா வந்து இவங்களுக்கு வேலை கொடுக்கறதுல ஒரு அக்கறை இல்லை, கிடையாது. அதனால ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மறந்து விடாதீர்கள். நாங்க உங்க பிள்ளைங்க தான். நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து வானத்திலிருந்து குறிச்சிடல, நாங்க உள்ள உங்க பிள்ளைங்க தான், இங்கே தான் இருக்கிறோம். எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய ஒரே சின்னம் மைக்கு.